நம்ம சேனல்ல இது நாள் வரைக்கும் வெறும் ஷார்ட்ஸ் தான் போட்டுட்டு இருப்போம். ஆனா இனிமே வார வாரம் ஏதாச்சும் 2 மூவியோட ஃபுல் ஸ்டோரி சொல்லலாம்னு இருக்கேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்பவே முக்கியம். ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. படத்தோட ஒன்லைனர் பாத்தீங்கன்னா, ஒரு ஜப்பான்காரன் ஒரு ஒயிட் கலர் ரூம்குள்ள மாட்டிக்கிறான். அந்த ரூம்குள்ள ஜன்னல் கதவுன்னு தப்பிக்க ஒரு சின்ன ஓட்டை கூட கிடையாது. ஆனா அந்த ரூம் ஃபுல்லாவே எல்லாருக்கும் பழக்கப்பட்ட ஒரு ஷேப்ல நிறைய பட்டன்லாம் இருக்கு. அப்படி ஒரு ஒரு பட்டன் அழுத்தும் போது இவனுக்கு ஏதாச்சும் வித்தியாசமா பொருள் கிடைக்குது. அப்படி கிடைக்கிற பொருள் எல்லாம் பயன்படுத்தி இவன் எப்படி அந்த ரூமை விட்டு தப்பிக்க போறான்ங்கிறத மீதி கதையே. இந்த மாதிரி ரூம்குள்ள இருந்து தப்பிக்கிற கான்செப்ட்ல நிறைய படம் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த மூவி ஃபன்னாவும் சஸ்பென்ஸாவும் எண்டில் ஒரு செம்ம ட்விஸ்டோடவும் சூப்பரா இருக்கும். சோ மறக்காம ஃபுல்லா பார்த்துட்டு உங்களோட தாட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல ஜப்பானை சேர்ந்த ஒருத்தனை காட்டுறானுங்க. அவன் நைட்டு தூங்கி முடிச்சுட்டு காலையில எந்திரிச்சு பார்த்தா அவனை சுத்தி ஒயிட் கலர்ல இருக்கிற ஒரு ரூம்குள்ள இருந்து எந்திக்கிறான். அது மட்டும் இல்ல, அந்த ரூம்ல ஜன்னல் கதவுன்னு ஒரு சின்ன ஓட்டை கூட இல்ல. இங்க எப்படா நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம்னு யோசிச்சுக்கிட்டு ரூம் ஃபுல்லா சவர தடவிக்கிட்டு எங்கேயாச்சும் வெளியே போக வழி இருக்குமான்னு பாக்குறான். அப்போ திடீர்னு சோத்துக்குள்ள இருந்து ஏதோ வெளியே நீட்டுது. இவனும் சரி என்னதான் அதுன்னு அழுத்தி பார்க்கலாமேன்னு ஒரு கியூரியாசிட்டியில அழுத்துறான். அப்படி இவன் அழுத்தின அடுத்த செகண்ட் அந்த ரூம் ஃபுல்லா நூத்துக்கணக்கான குட்டி ஏஞ்சல்ஸ் ட்ரெஸ்ஸே போடாம விதவிதமா போஸ் கொடுத்த மாதிரி சோர்ல இருந்து வெளியே வராங்க. இப்போ இவன் என்னடா இதுங்களான்னு பாத்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல அதுங்களாம் மறுபடியும் சோத்துக்குள்ளே போயிருதுங்க. ஆனா அதுங்களோட சின்னத்தை மட்டும் வெளியவே விட்டுட்டு போயிருதுங்க. இப்பதான் அவனுக்கு புரியுது அவன் எதை தொட்டான்னு. உடனே இந்த கருமத்தையா தொட்டான்னு அதை மோந்து வேற பாக்குறான். ஏன்டா அந்த கருமத்தை மோந்து வேற பாக்குறியாடான்னு நமக்கு கேட்க தான் தோணுது. இருந்தாலும் நம்மளால எதுவும் சொல்ல முடியல. சோ கொஞ்ச நேரம் அதை தொட்டுட்டோமே எனக்கு கதறிட்டு அப்புறம் இங்க இருந்து வெளியே போறதுக்கு வேற எந்த வழியும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அங்க இருக்கிற ஒரு பட்டனை போய் அழுத்துறான். அப்படி அதை அழுத்தின உடனே ஒரு பிரஷ் வந்து விழுது. இப்ப அடுத்த ஒரு பட்டனை போய் அழுத்துறான். அந்த தடவை ஒரு ஸ்பீக்கர் வந்து விழுது. அப்படி இவன் அழுத்துற ஒரு ஒரு பட்டனுக்கும் வித்தியாசமா ஏதாச்சும் பொருள் வந்து விழுகுது. இப்போ கட் பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு கட்டுறானுங்க. இவனுக்கு போர் அடிச்சு போய் ஒரே பட்டனையே போட்டு திரும்ப திரும்ப அழுத்திக்கிட்டே இருக்கான். அப்படி இவன் ஒரு ஒரு தடவை அழுத்தும் போதும் ஒரு சாப்ஸ்டிக் வந்து விழுகுது. அப்ப தெரியாம பக்கத்துல இருக்கிற ஒரு பட்டனை பிரஸ் பண்ணிடுறான். உடனே உள்ள இருந்த ஒரு ட்ராலி வந்து இவன் காலிலே அடிச்சிருது. உடனே கடுப்புல அங்க இருக்கிற ஸ்பீக்கர் எடுத்து என்ன வெளியே விடுங்கடான்னு கயமையான்னு கத்திக்கிட்டு, இருங்கடா ஏன் காலிலே அடிக்கிறீங்க, உங்க பட்டன் இனிமே எந்திக்காத மாதிரி பண்ணிடுறேன்னு அதை போய் ஓங்கி அடிக்கிறான். உடனே அந்த பட்டன் என்னோட ஒரு பக்கத்தை தானே பார்த்த இன்னொரு பக்கத்தையும் பாருடான்னு அதோட இன்னொரு பக்கத்தை காமிச்சு இவன் மூஞ்சிலே பாம்பு போட்டு போயிருது. இப்போ இவன் என் மூஞ்சிலே பாம்பு போட்டுட்டு இல்லைன்னு மயக்கத்திலே நடந்து போய் ஸ்பீக்கர் எடுத்து செம்ம கடுப்புல கத்துறான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணிடுறானுங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறானுங்க. இவன் இஷ்டத்துக்கு பட்டன் எல்லாம் அழுத்தி பொருள் எல்லாம் குப்பை மாதிரி போட்டு வச்சுட்டு நல்லா ஜாலியா போஸ் கொடுத்துட்டு தூங்கிட்டு இருக்கான். அப்போ தூக்கத்துல இருந்து எந்திரிச்சதும் கையில வச்சிருந்த பாலை தூக்கி போடுறான். பார்த்தா அது ஒரு பட்டன்ல போய் பிரஸ் ஆகி உள்ள இருந்து ரைஸ் கேக் வருது. இவனும் சரி நமக்கும் ரொம்ப பசிக்குதுன்னு அதை சாப்பிடலான்னு போறான். ஆனா வெறும் ரைஸ் கேக் மட்டும்தான் வந்திருக்கு. இவன் உடனே இதுக்கு சாஸ் யாரடா கொடுப்பான்னு மறுபடியும் அந்த பட்டன் அழுத்துறான். ஆனா இந்த தடவையும் வெறும் ரைஸ் கேக் மட்டும் தான் வந்திருக்கு. இவன் உடனே சாஸை கொடுங்கடான்னு அந்த பட்டனை போட்டு திரும்ப திரும்ப அழுத்திக்கிட்டே இருக்கான். ஆனா எத்தனை தடவை அழுத்தினாலும் வெறும் ரைஸ் கேக் மட்டும் தான் வருது, சாஸ் வரவே மாட்டேங்குது. சரி வேற வழி இல்லைன்னு இவனும் வெறும் ரைஸ் சாப்பிட்டு பார்த்துட்டு பரவாயில்ல இதுவும் நல்லா தான் இருக்குன்னு மொத்த ரைஸையும் வாயில போட்டு நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டிடுறான். இப்போ நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அந்த பட்டனை சும்மா அழுத்துறான். பார்த்தா இப்ப சாஸா கொடுக்குறானுங்க. சரியான நேரத்துல கொடுத்துருக்கீங்கடான்னு கடுப்புல விட்டு எறிஞ்சிட்டு அங்கேயே படுத்துறான். இப்ப அப்படியே படுத்த மணிக்கு அவன் பக்கத்துல இருக்கிற ஒரு பட்டனை அழுத்துறான். பார்த்தா ஒரு 3D கண்ணாடி வந்து இவன் மேலேயே விழுது. என்னடா இது 3D கண்ணாடிலாம் வந்து விழுகுதுன்னு அதை எடுத்து போட்டு பாக்குறான். பார்த்தா சவுத்துல இருக்கிற ஒரே ஒரு ஏஞ்சல் மட்டும் வா வந்து என்னோட தமுக்கு வா வான்னு இவனை ஒரு வெறியில கூப்பிட்டுட்டு இருக்க உடனே இவனும் வெளியே போறதுக்கான வழியை கண்டுபிடிச்சிட்டோம் போலன்னு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு அப்படியே அந்த பட்டனை போய் அழுத்துறான். அப்படி பட்டன் அழுத்தின அடுத்த செகண்ட் ஏதோ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிறது. இவன் ஐயோ இந்த இடத்த வெடிக்க விட போறாங்கன்னு பயத்துல அங்கிட்டும் இங்கிட்டும் ஓட, அப்ப மேல இருந்து ஒரு பெரிய பட்டக்ஸ்னால இவன் கிட்ட வந்து டமார்னு ஒரு பாம்பை போட்டு போயிருது. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பட்டன் இவன் வெளியே போறதுக்கான பட்டன் இல்ல, அதுங்கெல்லாம் வெளியே போறதுக்கான பட்டன். இப்போ கட் பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறானுங்க. அப்ப இவன் நல்லா ஜாலியா படுத்துக்கிட்டு கதை புக்கை வர வச்சு படிச்சுட்டு இருக்கான். அதுல 5 பார்ட் வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு 6வது பார்ட் படிக்கலாம்னு பட்டன் அழுத்துறான். பார்த்தா 6வது பார்ட் வராம ஸ்ட்ரைட்டா 7வது பார்ட் வருது. டேய் நான் இன்னும் 6வது பார்ட்டே படிக்கலடா, ஃபர்ஸ்ட் அதை கொடுங்கன்னு மறுபடியும் அழுத்துறான். பார்த்தா 8 9ன்னு அடுத்தடுத்த பார்ட் வருதே தவிர கடைசியில 6வது பார்ட்டை கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. அப்போ தெரியாதனமா அங்க இருக்கிற ஒரு பட்டன் அழுத்திடுறான். பார்த்தா அங்கிருந்து வெளியே போறதுக்கான கதவு ஓப்பன் ஆகிறது. இப்ப செம்ம ஜாலியாகிறான். ஆனா ரொம்ப சந்தோஷமானதுனால எந்த பட்டன் அழுத்தணும்னு மறந்து போயிடுறான். சரி அங்க இருக்கிற எல்லா பட்டனையுமே அழுத்தணும், ஒரு ஒரு பட்டனா அழுத்த ஸ்டார்ட் பண்றான். அப்படி அழுத்தின அடுத்த செகண்ட் தென்னை மரம் ஹைட்டுல ஒரு காட்டுவாசி ஒரு சவுத்துல இருந்து இன்னொரு சவுத்துக்கு திடுதிடுன்னு ஓடுறான். ஹீரோ யாரா அந்த காட்டான்னு பயத்திலே அடுத்த பட்டன் அழுத்துறான். பார்த்தா மேல இருந்து இவன் தலையிலேயே தண்ணி வந்து ஊத்துது. இருந்தாலும் என் முயற்சியை விட மாட்டேன்டான்னு இன்னொரு பட்டன் அழுத்துறான். ஆனா இந்த தடவை இவன் நினைச்ச மாதிரியே வெளியே போறதுக்கான டோர் ஓப்பன் ஆயிருது. இப்ப அவ்வளவுதான், நம்ம தப்பிக்க போறோம்னு சந்தோஷத்தோட உச்சிக்கே போய் நல்லா துள்ளி குதிச்சுட்டு அந்த டோர் கிட்ட போறான். பார்த்தா அந்த டோர் இவன் போறதுக்கு முன்னாலே க்ளோஸ் ஆகிருது. சரி மறுபடியும் அந்த பட்டன் அழுத்திட்டு வேகமா ஓடி போயிடலான்னு பாக்குறான். ஆனா அப்பவும் அவனால டயத்துல டோரை ரீச் பண்ண முடியல. அடுத்து தோசை கரண்டி வச்சு அடிச்சுட்டு ஓட பாக்குறான், அப்பவும் முடியல. அப்புறம் கயிறு வச்சு இழுத்து பிடிச்சிட்டு ஓட பாக்குறான், அதுவும் வேலை செய்யல. இப்போ என்னடா செய்யலாம்னு யோசிக்கும் போது சடனா இவனுக்கு இவன் காலில் அடிச்ச அந்த ட்ராலி ஞாபகத்துக்கு வருது. உடனே அதுல ஏறி படுத்துட்டு பட்டன் அழுத்திட்டு அப்படியே உருண்டு போயிடலான்னு பாக்குறான். ஆனா அதுவும் வேலை செய்யாம போயிருது. அப்போதான் ஜப்பான்காரன் மூளையை பயன்படுத்துறான். எங்களுக்கு எது சிறுசா இருந்தாலும் மூளை பெருசுடாங்கிறத காட்டுற மாதிரி இவனுக்கு ஒரு சூப்பர் ஐடியா வருது. அது என்னன்னா பக்கத்துல வந்து ஒரு பானையை தூக்கி பட்டன் மேல வச்சுட்டு இங்க இருந்து தப்பிச்சிடலான்னு ஒரு மாஸ்டர் பிளான போடுறான். ஆனா அந்த பட்டனுக்கு ஸ்டாமினா அதிகமா இருக்கிறதுனால அந்த பானையவே தூக்கிடுது. அதனால இதோட வெயிட் அதிகமாக்க ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு இவன் மூளையை கசக்கி பயங்கரமா யோசிக்கிறான். அப்ப முன்னாடி ஒரு பட்டன் அழுத்தினதுல தண்ணி வந்திருக்கும்ல, அந்த பட்டனை மறுபடியும் அழுத்தி பானையில தண்ணி நிரப்பிடலான்னு பாக்குறான். ஆனா அந்த தண்ணி பானையில கொட்டாம இவன் தலையிலேயே கொட்டிட்டு இருக்கு. உடனே இவன் விதவிதமா போஸ் கொடுத்து அந்த தண்ணி எப்படியாச்சும் உள்ள போய் வைக்கலாம்னு ட்ரை பண்றான். ஆனா ஒரு மணி நேரம் போஸ் கொடுத்தும் கொஞ்சோண்டு தண்ணி தான் நிரம்பிருக்கு. இப்ப வேற ஏதாச்சும் பண்ணி ஆகணுமேனு பேசாம அந்த ரைஸ் கேக் இதுல நிரப்பிடலாம்னு ஐடியா பண்ணி அந்த ரைஸ் கேக்கான பட்டன் அழுத்தி இந்த பானை ஃபுல்லா நிரப்பிடுறான். ஆனா ஆர்வத்துல ஃபுல்லா நிரப்பிட்டதுனால வெயிட் அதிகமாகி அதை சுத்தமா அசைக்க கூட முடியல. இப்ப வெயிட்டை கம்மி பண்ணி ஆகணும்னு கையை விட்டு பாதி வெளியே எடுத்துடலாம்னு பாக்குறான். ஆனா ஓட்டை சின்னதா இருக்கிறதுனால கையை பானைக்குள்ளே போக மாட்டேங்குது. இவன் என்னடா பண்ணலாம்னு தலையை பிச்சுக்கிட்டு யோசிக்கும் போது இவன் மலை மாதிரி குமிச்சு வச்ச அந்த சாப்ஸ்டிக்கை பாக்குறான். உடனே அதுல இருந்து ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து அப்படியே சாப்ஸ்டிக் வச்சு பானைக்குள்ள இருந்து ஒரு ஒரு ரைஸ் கேக்கா வெளியே எடுத்து போட கொஞ்ச நேரத்துல பானையோட வெயிட்டும் கம்மியாயிருது. இப்போ அதை அப்படியே தூக்கிட்டு போய் அந்த பட்டன்ல வச்சிடலான்னு பார்த்தா இவனுக்கு மறுபடியும் எந்த பட்டன்னு மறந்து போயிருது. டே யாருடா நீ, எத்தனை தடவை தாண்டா பட்டனை மறப்ப நமக்கே கேட்க தோணுது. இருந்தாலும் அவன் அதெல்லாம் கண்டுக்காம மறுபடியும் ஏதாச்சும் ஒரு பட்டன் அழுத்தோன்னு இங்கி பிங்கி போட்டு அழுத்துறான். பார்த்தா அந்த காட்டுவாசி பையன் மறுபடியும் வரான். இவன் என்ன பண்ண போறான், அங்கிட்டும் இங்கிட்டும் சறுக்கு சறுக்குன்னு ஓட போறான்னு ஹீரோ அசால்ட்டா நினைச்சிட்டு இருக்கும் போதே பானையை எட்டி உதச்சு அதை உடச்சு விட்டு போயிடுறான். இப்ப ஐயோ என் உழைப்பெல்லாம் போச்சேன்னு கதறி அழுதுகிட்டு சாப்பாடை டைரக்டா அந்த பட்டன் மேல எடுத்து வச்சுட்டு அங்க இருந்து தப்பிக்க பாக்குறான். ஆனா அதுவும் வேலை செய்யல. அப்புறம் ஒரு டேப் வச்சு பட்டனை ஒட்டிடலான்னு பாக்குறான். ஆனா அந்த பட்டன் டேப்பையே கிழிச்சிட்டு வெளியே நீட்டிக்குது. அப்புறம் ஒரு இரும்பு பிளேட்டை பட்டனுக்கு மேல வச்சு அதுக்கு மேல டேப்பை ஒட்டிக்கிட்டே அப்படியே மெதுவா டோர் கிட்ட போறான். ஆனா அந்த டோருக்கு கிட்ட போனது பட்டன் பிளேட்டே தூக்கிடுது. உடனே அந்த டோர் இவன் பேக்லயே அடிச்சிருது. இப்ப அப்படியே கட் பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு கட்டுறானுங்க. பார்த்தா ஹீரோ நல்லா பொழக்க தூங்கிட்டு இருக்கான். இப்ப எந்திரிச்சதும் பல்லு விளக்கணுமேனு பேஸ்ட் வரதுக்காக ஒரு பட்டன் அழுத்துறான். அது பார்த்தா மேல இருந்து ஒரு பெரிய கயிறு வந்து விழுகுது. அதை பார்த்தது இவனும் செம்ம சந்தோஷமாகிடுறான். என்னடா கயிறு வந்ததுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறானேன்னு பார்த்தா அந்த டோருக்குரிய பட்டன் அழுத்திட்டு அது ஓப்பன் ஆன அடுத்த செகண்டே அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டே குரங்கு மாதிரி சல்லுன்னு டோருக்கு அந்த பக்கம் போயிடுறான். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் இவனுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. என்னன்னு பார்த்தா அந்த டோருக்கு அங்கிட்டு இன்னொரு டோர் வேற இருக்குது. அந்த டோர் ஓபன் பண்றதுக்கு ஒரு சாவி வேற தேவைன்னதும் டக்குன்னு இந்த டோர் க்ளோஸ் ஆறதுக்கு முன்னாடி அங்கிருந்து வெளியே வந்துடுறான். இப்போ கடுப்புல சாலா யாருடா நீங்களான்னு சவுத்துல மிதிக்க மேல இருந்து ஒரு சாவி வந்து அப்படியே காத்துலயே மிதந்துட்டு இருக்கு. உடனே இந்த சாவி தான் அந்த சாவின்னு அதை எடுக்கலான்னு கிட்ட போனா அது அப்படியே மறைஞ்சு போயிருது. அது மட்டும் இல்லாம எந்த பட்டன் அழுத்தணுங்கிறதையும் மறந்து போயிடுறான். அடாங்க எத்தனை தடவைடா நீ மறப்பன்னு நம்மளும் நினைக்க சரின்னு அவனும் அங்க இருக்கிற எல்லா பட்டனையும் அழுத்துவோன்னு அழுத்துறான். பார்த்தா உள்ள இருந்து ஒரு நாய் வந்து இவன் அசிங்க அசிங்கமா திட்டிட்டு உள்ள போயிருது. அதுக்கப்புறம் என்னடா நாயெல்லாம் நம்மளை திட்டுதுன்னு நல்லா யோசிச்சு அந்த சாவிக்கான பட்டனை கண்டுபிடிச்சிடுறான். ஆனா இந்த தடவை அதை எப்படியாச்சும் எடுத்தாகணும்னு மறுபடியும் ஜப்பான்காரனுக்கு மூளை பெருசுடாங்கிறத காமிக்கிற மாதிரி பயங்கரமா யோசிச்சு அந்த கயிறுல மறுபடியும் குரங்கு மாதிரி போய் எடுத்துடலான்னு பாக்குறான். ஆனா அவன் கிட்ட போனாலே அந்த சாவி மறைஞ்சிருது. இப்ப மறுபடியும் ஜப்பான்காரன் மூளையை பயன்படுத்தி நம்ம கிட்ட போனாதானே சாவி மறையும்னு கையில ஒரு பிளஞ்சர் எடுத்துட்டு போய் அதை வச்சு சாவி எடுத்துடலான்னு பிளான் பண்ணி அதே மாதிரி பிளானையும் நிறைவேற்றி சாவியும் எடுத்துடுறான். இப்ப சாவி எடுத்த அதே சந்தோஷத்துல மறுபடியும் கயிறை பிடிச்சி அந்த டோர் கிட்ட போயிட்டு அந்த ரெண்டாவது கதவுல சாவி வச்சு லாக்கை ஓபன் பண்ணிட்டு கதவை ஓபன் பண்ணலான்னு பாக்குறான். ஆனா அப்பவும் ஓபன் ஆகல. என்னடா இது இப்பயும் ஓபன் ஆக மாட்டேங்குதுன்னு மேல பார்த்தா அங்க ஒரு நம்பர் லாக் போட்டு வேற போட்டு வச்சிருக்காங்க. இப்போ கடுப்புல என்ன பண்றானே தெரியாம கத்திக்கிட்டே ஒரு பலூனை ஏத்தி விட அது போய் ஒரு பட்டன்ல பட்டுட்டு மறுபடியும் அந்த காட்டுவாசி வரான். வந்துட்டு ஹீரோ கொஞ்ச நேரம் சைட் அடிச்சுட்டு மறுபடியும் சவுத்துக்குள்ளே போயிடுறான். அப்பதான் ஹீரோ நோட் பண்றான் அந்த காட்டுவாசி தலையில ஒரு 3 நம்பர் இருக்கிறத. சோ இந்த நம்பர் தான் அந்த நம்பர்னு டக்குன்னு கயிறை பிடிச்சிட்டு அங்க போய் நம்பரை போட ஸ்டார்ட் பண்றான். ஆனா அதுக்குள்ளேயே பின்னால இருக்கிற டோர் க்ளோஸ் ஆகிருது. உடனே ஹீரோ அது மூடுனா எனக்கு என்னடா, எனக்கு தான் இந்த டோர் இருக்குதுன்னு இதை ஓபன் பண்றான். ஆனா டோரை ஓபன் பண்றதுக்கு சரியான ஸ்பேஸ் இல்லாதனால ஃபுல்லா ஓபன் பண்ண முடியாம அங்கேயே மாட்டிக்கிறான். இப்போ வெளியவும் போக முடியாம உள்ளேயும் போக முடியாம சோகத்தை அழுதுகிட்டு நம்ம பேசாம அங்கேயே இருந்திருக்கலாம் போல, 4 சோகத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்தாலும் வேலை வேலைக்கு சாப்பாடு போட்டாங்க, அதெல்லாம் விட்டுட்டு இப்ப இப்படி மாட்டிக்கிட்டோமேன்னு அழுதுகிட்டே சைடுல கையை வைக்க பார்த்தா அங்க ஒரு டோர் ஓபன் ஆகுது. உடனே தப்பிச்சோண்டா எப்பான்னு கதவை திறந்துட்டு ஓட ஆரம்பிக்க நிறைய பாக்ஸ் மாதிரி கதவுலாம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி ஓடுறான் ஓடுறான் ஓடிக்கிட்டே இருக்கான். இப்போ கட் பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறாங்க, அப்பவும் ஓடிக்கிட்டு தான் இருக்கான். அப்போ பல மணி நேரம் ஓட்டத்துக்கு அப்புறம் கடைசியா அப்படியே ஒரு ரூமுக்கு வந்துடுறான். அப்படி அங்க போய் ரீச் ஆனது இது என்ன ரூம்டான்னு மேல பார்த்தா இதுக்கு முன்னால குட்டி தேவதைங்க போஸ்ட் கொடுத்த மாதிரியே இந்த தடவை வளர்ந்த தேவதைங்க போஸ்ட் கொடுத்துட்டு சவுத்துக்குள்ள போயிட்டு பட்டனை மட்டும் அதே மாதிரி வெளியே விட்டு போயிடுறாங்க.
அவ்வளவுதான், ஹீரோ செம்ம டென்ஷன் ஆகிடுறான். இப்பதானடா ஒரு ரூம்ல இருந்து தப்பிச்சு வந்தேன், மறுபடியும் இன்னொரு ரூமாடான்னு. இப்ப அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி மெதுவா நடந்து போய் ஒரு பட்டன் அழுத்துறான். அப்படி அழுத்தின அடுத்த செகண்டே சீனை கட் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்க பாக்ஸிங் மேட்சை காட்டுறானுங்க. அங்க ஒருத்தனோட கழுத்து பாம்பு மாதிரி பெருசாகி ஆப்பனண்ட்டை முட்டி நாக் அவுட் பண்ணிடுறான். இப்போ ஜெயிச்ச சந்தோஷத்துல சாம்பியன்ஷிப் பெல்ட்டை வாங்கி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போதே ஹீரோ மறுபடியும் பட்டனை பிரஸ் பண்ண திரும்பவும் இவன் கழுத்து நின்று அவன் டீம்மேட்டே அடிச்சு போட்டுறான். அவனோட நிப்பாட்டாம பரிசு கொடுக்க அந்த ஜட்ஜஸையும் முட்டுறான். அவனோட புள்ள அப்பா அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டே ஓடி வர, வாடா உனக்கு ஒரு முட்டுன்னு அவனே அடிச்சு போட்டுறான். இப்போ அந்த பட்டன்னா எதுக்குன்னு புரியுதா? இதுக்கு முன்னால இருந்த ரூம்ல உள்ள பட்டன் அழுத்துனா அவன் ரூம்ல ஏதாச்சும் பொருளோ இல்ல சேஞ்சஸோ நடக்கும். ஆனா இந்த ரூம்ல உள்ள பட்டன் அழுத்துனா வெளி உலகத்துல ஏதாச்சும் மாற்றம் நடக்குது. இப்போ ஹீரோ இஷ்டத்துக்கு பட்டன் எல்லாம் அழுத்த ஆரம்பிச்சிடறான். அப்ப எங்கேயோ ஒருத்தன் ஒரு இடத்துல பாட்டு பாடிட்டு இருப்பான். இவன் பட்டன் அழுத்துனதுமே அவன் வாயிலிருந்து டிராகன் மாதிரி பயங்கரமா நெருப்போட ஸ்டார்ட் பண்ணிடுறான். அடுத்து ரஷ்யால ஒரு மேஜிக் ஷோ நடந்துட்டு இருக்கு. அவங்க ஷோ நடத்திட்டு இருக்கும்போது சடனா சில மாதிரி நின்னுடுறாங்க. அப்புறம் நாய் வளர்க்குற ஒருத்தன் சடனா நாய் மாதிரியே குலைக்க ஆரம்பிச்சிடுறான். ஆனா வெளியே இவ்வளவு நடந்தாலும் ஹீரோக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. அப்ப என்னடா இது எதுவுமே நடக்க மாட்டேங்குன்னு பாத்துட்டு இருக்கும்போது அந்த ரூமுக்கு நடுவுல ஏதோ வெளிச்சம் தெரியுது. என்ன இது சடனா இடம் வெளிச்சமாகுதுன்னு மேல பார்த்தா மேல வெளியே போறதுக்கான வழி இருக்கு. உடனே இங்க இருந்து தப்பிச்சிடலான்னு அங்க இருக்கிற பட்டன் எல்லாம் பிடிச்சி மேல ஏற ஸ்டார்ட் பண்றான். அப்போ இவன் அழுத்துற ஒரு ஒரு பட்டனுக்கும் உலகத்துல வித்தியாச வித்தியாசமா ஏதாச்சும் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் கார் ஆக்சிடென்ட், அப்புறம் போட்டியில ஜெயிக்கிறது தோக்குறதுன்னு பல விஷயம் பூமியில மாறிக்கிட்டே இருக்குது. இப்ப அப்படியே கொஞ்ச தூரம் ஏறி வந்ததுக்கு அப்புறம் ஹீரோ அப்படியே காத்துலயே பறக்க ஆரம்பிச்சிடுறான். அது மட்டும் இல்ல, இவன் மேல போக போக இவனுக்கு வயசும் பயங்கரமா ஏறிட்டே போயிட்டு இருக்கு. அப்ப அவனை சுத்தி உலகத்துல நடக்கிற போரெல்லாம் காட்டுறாங்க. அப்புறம் ஒரு குழந்தையோட கருவெல்லாம் காட்டுறாங்க. ஆனா எதுக்கு காட்டுறாங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இப்போ அந்த வெளிச்சத்துக்கிட்ட போக போக சிறகுலாம் இவனை சுத்தி விழ ஆரம்பிக்குது. அப்புறம் அங்க ஃபுல் ஹைட்டுக்கு போனதும் புதுசா வேற ஒரு ரூமுக்கு போய் ரீச் ஆகிடுறான். அங்க இவனை சுத்தி அப்படியே உலகத்தோட மேப் 3Dலே வருது. அது மட்டும் இல்லாம கொச்ச கொச்சன்னு சவுண்டு வேற கேக்குது. இப்போ இவனுக்கு ஆப்போசிட்ல ஒரு பெரிய பட்டன் வருது. அதை பார்த்ததும் ஹீரோ அப்படியே அந்த பட்டன் அழுத்த போற மாதிரி காட்டி படத்தை முடிச்சிடுறாங்க. இப்போ அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு ஜப்பான்காரன் இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வரான்னு பார்த்தா எனக்கு சுத்தமா தெரியல. சரி நமக்கு தான் குட்டி மூளை போலன்னு வீடியோவோட கமெண்ட்ல போய் பார்த்தா அங்கேயும் ஒருத்தருக்கும் தெரியல. ஸோ உங்க யாருக்காச்சும் இவங்க இந்த நாட்டுக்கு என்ன சொல்ல வராங்கன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.